ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் ரேவதியும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவோட கௌரவத்தை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்காக இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ ரேவதியும் ஒரு முடிவுக்கு வராங்க. அதனால தான் நானும் நினைக்கிறேன், சரி இப்போதைக்கு வந்து நிச்சயார்த்தம் நடக்கட்டும், ஆனால் வந்து மகேஷ் வந்ததுக்கப்புறமா நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். இப்போதைக்கு சிவனாண்டிகிட்ட இருந்து எங்கள் அம்மாவோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த நிச்சயார்த்தத்தை நம்ம பண்ணுற மாதிரிக்கு நம்ம நடிச்சுக்கிடலாம், நீ நம்ம வந்து ரெண்டு பேரும் மோதிரம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தியும் ரேவதி சொல்றதுக்கு சம்மதிக்கிறாங்க. சரி நீ சொல்றது கூட கரெக்டு தான், சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வராங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நிச்சயார்த்தத்துக்கு சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுமே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அப்புறமா பாட்டி எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சிவனாண்டியை தான் காட்டுறாங்க. சிவனாண்டி வந்து மாயா கிட்ட அந்த போட்டோவை காட்டவும் அதை பார்த்ததுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீயும் உன் கொழுந்தனும் வந்து தப்பான ஒரு தொடர்புல தானே இருந்துட்டு இருக்கிறீங்க, உண்மையை சொல்லி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப மாயா வந்து உண்மையை ஒத்துக்கிட்டுதாங்க. ஆமா எல்லாமே வந்து நீ சொன்னது கரெக்டு தான் அப்படின்றதாங்க. இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து வா அப்படின்னு சொல்லிட்டு மேலே மொட்டை மாடி கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா மகேஷை வந்து ஒரு இதில் அடைச்சி வச்சிருக்கவும் மகேஷ் வந்து இருக்கிறாங்க சிவனாண்டி. உடனே வந்து மாயா வந்து மகேஷை காப்பாத்துறாங்க. அப்போ வந்து மகேஷ் வந்து சொல்கிறாங்க, இவன் தான் என்னை அடைச்சி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, இப்போ அதை பற்றிலாம் நீ பேசிகிட்டு இருக்காத, நம்மளை பற்றின எல்லா உண்மையும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறேன்னு கேட்கும்போது, ஆமாம் உன்னுடைய மொபைலை வச்சு நம்மளை கண்டுபிடிச்சிட்டாரு, அதனால வந்து நம்ம உண்மையை வந்து ஒத்துக்கிட வேண்டியதாக ஆகிப்போச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சிவனாண்டி சொல்கிறாங்க, இப்போ நான் சொல்கிறது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டு நடக்கணும் அப்படிங்கவும், நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டு நடக்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி கீழே வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியும் ரேவதியும் மணமேடைக்கு போக சொல்லவும் ரெண்டு பேருமே மேலே போகிறாங்க. உடனே பார்த்தோம்னா ஐயர் வந்து ரெண்டு பேருக்கும் மாலையை கொடுத்து அவங்க மாலையை போட்டுக்க சொல்லவும் கார்த்தியும் அவங்க ரேவதியும் வந்து மாலையை போட்டுக்கிட்டு தாங்க. அடுத்து வந்து மோதிரம் கொடுக்கவும் நீங்கள் வந்து மோதிரத்தை பொண்ணு கையில் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி வந்து மோதிரத்தை எடுத்து ரேவதி விரல்ல போட்டு விடுறதுக்காக வரும்போது அங்கேருந்து ஒரு குரல் வந்து கேட்குது, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோம்னா மகேஷ் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. மகேஷை வந்து யாருமே எதிர்பார்க்காம இருக்கனால எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க, பாட்டி உட்பட. அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன முருகா அந்த மகேஷ் வந்துட்டான், இந்த மாப்பிள்ளை வரமாட்டான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம், இப்போ என்ன நடக்க போதோ தெரியல அப்படிங்கும்போது பாரு வேடிக்கை பாரு அப்படிங்கும்போது எனக்கு என்னமோ ரொம்ப பதட்டமா இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க மாயாவையும் சிவனாண்டியும் அவங்க சந்திரகலாவும் மூணு தான் காட்டுறாங்க. மூணுருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அப்ப மகேஷ் அங்கிருந்து ஓடி வராங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, மகேஷ் நீ எங்க போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்ன ஒருத்தவங்க வந்து அடைச்சு வச்சிருக்காங்க, அடைச்சு வச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னது ஒன்னு அடைச்சு வச்சிருந்தாங்களான்னு சொல்லி கேட்கும்போது ரேவதி வந்து அங்கிருந்து ஓடி வராங்க. மகேஷ் உனக்கு என்ன நடந்தது, யார் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மகேஷ் வந்து எதுவுமே சொல்லாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, மகேஷ் நீ யாருக்கும் பயப்படாத, நான் இருக்கிறோம்ல, உண்மையை சொல்லு, உன்னை அந்த சிவனாண்டி தானே வந்து அடைச்சு வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லும் போது அப்ப மகேஷ் வந்து சிவனாண்டியை பார்க்கும்போது சிவனாண்டி வந்து எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா சொல்றாங்க, இல்லை என்னை அடைச்சு வச்சு கடத்திட்டு போனது சிவனாண்டி கிடையாது அப்படிங்கிறாங்க.
இதை கிட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு ஒரே குழப்பமா இருக்குது. நம்மளுக்கு பிடிக்காதவன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சிவனாண்டி தானே, இவன் வந்து மகேஷை கடத்தலைன்னா அப்போ யார் வந்து இவனை அந்த மாதிரிக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இப்போ ரேவதி சொல்கிறாங்க, நீ வந்து யாருக்கும் பயப்படாத, எங்கள் அம்மா இருக்கிறாங்க, நீ உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க உண்மையை சொல்கிறதுக்காக வராங்க. என்னை யாரும் கடத்தலை, வேற யாரும் கிடையாது, உங்கள் வீட்டு டிரைவர் இருக்காம்ல, இந்த நிற்கிறானே, இவன் தான் என்னை வந்து தூக்கிட்டு போனான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சுது சாமுண்டீஸ்வரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா என்னை வந்து தூக்கிட்டு போனது உங்க கார் டிரைவர் தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ரேவதி வந்து கார்த்தியை பார்க்குறாங்க. அப்போ கார்த்தி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, நான் வந்து உன்னை தூக்கிட்டு போனேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நீ தான் என்ன இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டு வந்த, உனக்கு அப்பமே வந்து ரேவதி மேல ஒரு கண்ணு, ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் நீ என்ன இந்த மாதிரிக்கு வந்து கடத்திட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிட்ட சொல்றாங்க, இல்லம்மா இவங்க சொல்றது எல்லாமே பொய், இவன் எதுக்காக இந்த மாதிரிக்கு சொல்லான்னு எனக்கு தெரியல, சொல்ல போனாக்கி இவனை வந்து நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு வந்தேன், எங்கேயுமே கிடைக்கல, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக இந்த மாதிரிக்கு செய்யணும், எனக்கு அந்த மாதிரிக்கு ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்னு கார்த்தி சொல்லவும், அப்ப ரேவதியும் நினைக்கிறாங்க, இவன் கார் டிரைவர் வந்து நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தானே செய்தான், அப்போ உண்மையிலேயே வந்து மகேஷ் சொன்னது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் பாக்குறாங்க. என்ன கார் டிரைவர், இதுதான் உன்னுடைய வேலையா, அப்ப என்ன வந்து கல்யாணம் பண்றதுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரிக்கு பண்ணினி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இது கெட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, இல்ல ரேவதி அவன் சொல்றது நீ நம்பாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் அடிக்கிறதுக்காக போகும்போது ரேவதி வந்து தடுக்கிறாங்க. இப்ப எதுக்காக நீ அவரை போய் அடிக்கிறதுக்காக போற அப்படின்னு சொல்லும்போது மாயாவும் ஓடி வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு மாப்பிள்ளைய வரப்போற போய் நீ அடிக்கிறதுக்காக போவ, நீ ஆஃப்டர் ஒரு கார் டிரைவர், நீ வந்து எங்க மகேஷ் அடிக்கிறதுக்காக போறியா என்ன, சாமுண்டீஸ்வரி மேடம் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து முறைச்சு பார்த்துட்டு கார்த்தி பக்கத்துல வராங்க. கார்த்தியும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் கார்த்தி அப்படிலாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது, சொல்ல பொண்ணாக்கி கார்த்திட்ட நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும் போது கூட கார்த்தி அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. ஆனால் அந்த மாப்பிள்ளை எதுக்காக இந்த மாதிரிலாம் பொய் சொல்றானே தெரியல. என்ன முருகா, நான் அந்த அளவுக்கு உன்ட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீ எதுவுமே செய்யாம பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிற, எப்படியாவது என் பேரை நான் காப்பாத்து முருகா அப்படிங்கும்போது இங்க பார்த்தோம்னா முருகர் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன், என் பேரனை எப்படியாவது சாமுண்டீஸ்வரிட்டு வந்து காப்பாத்து, எதுக்காக அந்த மாப்பிள்ளை பொய் சொல்லான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி அடுத்தது வந்து என்ன சொல்றதுக்காக வராங்க, சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.